ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்றைய தினம் வந்து சங்கட சதுர்த்தி விரதம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்மளோட கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொன்னால் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு வந்து நம்ம செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் வந்து நாம் என்ன தீபம் ஏற்றினால் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு முதற் கடவுளாக வந்து திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வந்து வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நம்ம தடையின்றி செய்ய முடியாது என்பது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். விநாயக பெருமான், அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கு வந்து தினமும் நாம் கருதப்படுவது தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது அவருடைய பிறந்த நாளாக கருதப்படுகிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியைத்தான் நாம் மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமை ஆண்டு, அதாவது இன்றைய தினம் வந்து 6 மணிக்கு மேல் வந்து தொடங்குகிறது. அன்றைய தினம் வந்து நம்ம விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு அப்படின்னு கூறப்படுகிறது. அப்படி விரதம் இருக்க இயலாதவர்கள் வந்து வழிபாடு மட்டும் செய்யலாம், அது ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அருகில் இருக்க ஆலயத்துக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய விநாயகரின் அபிஷேகத்தில் வந்து கலந்து கொண்டு தங்களால் இயன்ற பொருட்களை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதோடு அருகம்புல் மாலையும் வந்து வாங்கி கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே விநாயகர் சிலை வைத்திருப்பவர்கள் வந்து விநாயகர் பெருமானுக்கு தங்களால் இயன்ற அபிஷேகங்களை வந்து செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக வந்து தேன் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. விநாயகர் பெருமானுக்கு வெற்றிலை பாக்கு, மற்றது வாழைப்பழம், தேன், அவல் பொரி, சர்க்கரை, பொங்கல், சுண்டல் போன்றவற்றில் வந்து எது உங்களால் செய்ய இயலுமோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி நெய்வேத்தியமாக வைத்து பிறகு வந்து 11 அகல் விளக்குகளை வந்து எடுத்து அதை வந்து சுத்தம் செய்து அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்பாக வந்து இந்த அகல் விளக்கை ஒரே நேர்கோட்டில் வந்து கிழக்கு பார்த்தவாறு அல்லது வடக்கு பார்த்தவாறு வைத்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வையுங்கள். இந்த அகல் விளக்குகள் வந்து தரையிலே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இலை அல்லது பயன்படுத்தி அதற்கு மேலே வந்து வைத்து நல்லா ஏற்றுங்கள். வெற்றிலை மா அல்லது இலை, வாழை இலை, எருக்கு இலை, இல்லைன்னு சொன்னால் வேப்ப இலை என்ற எந்த ஒரு இலை கிடைச்சாலும் பரவாயில்ல, அந்த இலையை வைத்து நாம் தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றி முடிந்த பிறகு கீழே இருக்கு நான் சொல்கிற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது ஒத் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓத் தத்துரு புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி இந்த தீபமானது வந்து குறைந்த அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் வரை ஏற்றி எரியலாம். அதாவது பிறகு வந்து இந்த இதை வந்து குளிர வைத்து விட வேண்டும். இந்த மாதிரி மந்திரத்தையும் சொல்லி நீங்களும் இந்த தீபத்தை வந்து ஏற்றினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் விலகி கஷ்டங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கையில் வந்து நீங்களும் முன்னேறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் கூறிக்கொண்டேன்.